Hi friends, welcome back to Riya's world. இன்றைக்கி விலாக் என்னன்னா, நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி மட்டன் குடல் பெப்பர் மசாலா பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து குடல் க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்காக பெப்பர் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். இங்கே அதுக்கு தேவைப்படுற மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் நெக்ஸ்ட் பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குட்டி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து அந்த பாத்திரம் ஹீட் ஆனதுமே ஆயில் ஊற்றி, இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்குமே வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கொஞ்சம் கறி லீவ்ஸும் பின்ன நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொரியண்டர் லீவ்ஸும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுமே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டோன்னா சீக்கிரமே வதங்கிடும். அதுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே வதங்கி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்ச அந்த மசாலாலாம் இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா அந்த பச்சை மணம் போகிற வரைக்குமே நல்லா அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த வேக வச்சு வச்ச அந்த குடல் கறியை வந்து இதில் போட போகிறோம். இப்போது அந்த தண்ணியோடவே ஊற்றிடுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே குறுகி வந்தால் தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்காக அந்த தண்ணியோடவே ஊற்றிட்டோம். நல்லா இதை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அது கொதிக்கும் போது கொஞ்சம் அந்த கொரியண்டர் கட் பண்ணி வச்ச கொரியண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டு பெப்பர் பவுடர் நம்ம பண்ணி வச்சோம்ல அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா குறுகி வந்துருச்சு. இப்போவும் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஆட் பண்ணுங்கள் பெப்பரை. பெப்பர் ஆட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்ச கொரியண்டர் லீவ்ஸ் அதே மாதிரி நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து பிளேட்டிங் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம்.
என்னோடய வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மஸ்ட்டு ட்ரை, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.